அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்திற்கான ஒரு அறிகுறிகள் தான். அதுதான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேனே, எதை நம்ம பார்க்குறோம், எதை நம்ம பேசுகிறோம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம கவனத்தை செலுத்துகிறோம், அதுதான் அடுத்து நம்மளுடைய எதிர்காலத்தில் நம்ம அடையக்கூடிய இடமா இருக்க போகுது. அதனால தான் நல்லதை பேசுங்க, நல்லதை பற்றி யோசிங்க. எதிர்காலத்தில் நீங்கள் இந்த இடத்துல இருக்கணும், இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கணும், இப்படிப்பட்ட யோகங்களை பெறணும்னு நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நபராக இருங்க அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2025 எப்படி உங்களுக்கு போச்சுன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இனி வரக்கூடிய இந்த 2026 ஒவ்வொரு வருஷம் ஆரம்பமாகும் போது விருச்சிக ராசிக்காரங்க இவர்களை பற்றின பதிவுகள் கொடுக்கும் போதே நான் சொல்லியிருப்பேன், எதிர்காலத்திற்கான அதிகம் தேடல் உள்ள நபர்கள் இவங்க தான். அப்போ 2026க்கான தேடலும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் தான் இப்படி இருந்துச்சு, அடுத்த வருஷம் வேற மாதிரி இருக்கணும், வேற லெவலில் இருக்கணும், நம்ம நினைச்ச மாதிரி இருக்கணும், எல்லாமே நல்லபடியாக மாறணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆழமான எண்ணங்களை விதைக்கக்கூடிய நபர்கள். ஆனால் நினைச்சதை ஏன் அடைய முடியலன்னு கேட்டால் இவங்க மட்டுமே இந்த உலகத்தில் வாழ கிடையாது. எல்லா வகையான மனிதர்களுக்கும் நடுவில் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கிற நபர்களோட நீங்கள் வாழ கிடையாது. உங்களையும் தாண்டி வெவ்வேறு மனநிலையில வாழக்கூடிய நபர்களோட தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆகவே உங்களைப் போலவே என்னை அனைவரையும் புரிந்து கொண்ட நபர்கள், உங்களை குறிப்பாக புரிந்து கொண்ட நபர்கள் உங்களை சுற்றி இருக்காங்களான்னு கேட்டால் அதுவும் குறைவு தான். ஆகையால தான் விருச்சிக ராசிக்காரங்க அவங்க நினைச்ச இடத்த அடையிறதுக்கு போராடி போராடி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் இவங்க கையில் பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிட்டு இருக்கு. இருந்தாலும் இதற்கெல்லாம் சலிச்சு போகிற ஆள் விருச்சிக ராசிக்காரங்க கிடையாது. நினைத்ததை முடிப்பவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 2026 ஆரம்பமாகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சுனாவே நான் நம்புறேன், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புறேன், எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கான அந்த தேடல் உங்ககிட்ட இருக்குன்னு நான் நம்புறேன். உங்கள் மனசுலேயே ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை நீங்கள் விதைச்சிருக்கீங்க, உங்களுக்கே தெரியாமல் விதைச்சிருக்கீங்க, கண்டிப்பாக என் லைஃப் நல்லபடியாக மாறும்பா அப்படின்னு. அப்போ இந்த 2026 இதுவரை நீங்கள் ஃபாலோ பண்ணாத சில வழிமுறைகளை இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க போறீங்க. இதுவரை நீங்கள் பார்க்காத சில முன்னேற்றத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். ஐயா, சில பேர் என் லைஃப்பில் எப்போ தொட்டாலும் ஃபெயிலியர், எதை தொட்டாலும் எனக்கு வந்து தடங்கள் அப்படின்னு அவங்களே அவங்க டோட்டலாக அவங்க லைஃப்பை நெகட்டிவாக தான் நடக்க போகுதுன்னு இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்தி அவங்களே ஒரு தீர்ப்பு எழுதுன மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க, என் லைஃப்பில் எதுவுமே நல்லது நடக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கும் நல்லது நடக்குது அப்படின்னா அவர்கள் அந்த மனநிலையிலேருந்து முழுமையாக மாறிட்டாங்கன்னு அர்த்தம். உடனே இன்னைக்கு நினச்சி நாளைக்கு நடக்குமான்லாம் கேட்டிங்கன்னா கிடையாது. ஐயா, ஒரு நியாயமான வலுவான ஒரு முழுமையான மாற்றம் எப்போ கிடைக்கும்னா படிப்படியாக உருவாகக்கூடிய மாற்றங்கள். படிப்படியாக உங்கள் லைஃப்பில் உங்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல எதிர்காலத்திற்கான அந்த எண்ணங்களும் அந்த செயல்களும் அந்த பழக்க வழக்கங்களும் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். அப்போ தான் அது நிலையாக உங்ககிட்ட நிற்கும். இன்னைக்கு நைட்டு படுத்தூங்கி காலையில் விடிஞ்சா நம்ம லைஃப் மாறணும்னு நினைக்கிறதெல்லாம் நிரந்தரமான மாற்றமே கிடையாது. இதுதான் உண்மை. இங்கே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. ஆகவே இங்கே நீங்கள் ராசி பலன், உங்களுடைய சுயஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ, அதுக்கு ஏதாவது குறைபாடுகள் அதில் இருந்தால் வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிடணுன்றதுல எந்த அளவுக்கு நீங்கள் மும்முரமாக இருக்கீங்களோ, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிற அளவு அதே அளவு இந்த வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்ட ஒரு மனிதனால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு அது நல்லதை அடைய முடியுது. ஏன்னா அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். திரும்பிய பக்கங்கள் எல்லாம் எது உண்மை, எது பொய், எது நல்லது, எது கெட்டது, யார் சரியான நபர்கள், யார் சரியற்ற நபர்கள், யார் நல்லதை நினைக்கிறாங்க, யார் கெட்டதை நினைக்கிறாங்க, இதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒருத்தரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்நாளே பத்தாது. நீங்கள் தேட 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 அது என்னமோ முடிவில்லாத தொடர்கதை மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும்ன்ற அந்த ஒரு சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த பதிவு தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்திச்சோ, எல்லாருக்குமே தன்னுடைய ஆழ் மனதில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துச்சோ, அதே மாதிரி தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினாங்க, பார்த்தாங்க, யூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. அப்படி நம்மக்கிட்ட வாங்கின நபர்கள் அவங்களுடைய ரிவ்யூலாம் நமக்கு அனுப்பிட்டே தான் இருக்காங்க. நானும் ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஒவ்வொரு ரிவ்யூ காட்டிகிட்டே தான் இருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு அம்மா நம்மக்கிட்ட வாங்கினவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே கேட்டு பாருங்கள்.
சார் வணக்கம். நான் யூஸ் பண்ணதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த பொடி. ஆக்சுவலா வந்துட்டு எனக்கு இன்னும் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சவங்க இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க. இந்த பொடிய பார்த்துட்டு எனக்கும் வாங்கி குடுங்கன்னு கேட்டதுனால, இப்ப அவங்களுக்காக நான் ஆர்டர் பண்றேன் நான் இது. உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. வீட்லயும் நல்லா இருக்கு. சுபிட்சமா இருக்கு. அதனால தான் நான் மறுபடியும் ஆர்டர் பண்றேன் நானு.
கேட்டிங்களா? இதுதான் வாங்கக்கூடியவர்கள் திரும்ப திரும்ப வாங்குறதுக்கு காரணம் இதுதான். நான் திரும்ப இவங்களையெல்லாம் வாங்குங்கன்னு நான் சொல்லவே கிடையாது. ஏன்னா அவர்களிடமே மாற்றங்கள் தெரிஞ்சனால தான் திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. நான் இதுக்காக தான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறேன். ஐயா ஏதோ வியாபாரத்துக்காக சொல்கிறேன், பிஸ்னஸ்க்காக சொல்கிறேன், 4 பேர் இதை வாங்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. இதை மனதளவில் நீங்கள் உண்மையிலுமே சரி இவர் ஏதோ சொல்கிறாரு வாங்கி தான் பார்ப்போன்னு நீங்கள் வாங்கி பாருங்கள். அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களை எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் நான் சொல்லவே மாட்டேன், நீங்களாக கேட்பீங்க. உங்கள் நண்பர்கள், சொந்த பந்தன்னு எல்லாருக்கும் நீங்களே கேட்பீங்க. அதை நீங்களே பார்ப்பீங்க. அந்த நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு சில ஆன்மீக பொருட்கள் இலவசமாக தரோம். 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கும் நிறைய ஆன்மீக பொருட்கள் இலவசமாக தரோம் தான். அந்த ஆஃபரு இப்போ வரைக்கும் இருக்குது. அதையும் நம்ம நல்லதை நினச்சி தான் கொடுத்தோம். சரி, வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல சக்தி வாய்ந்த உண்மையான ஆன்மீக பொருட்கள் இலவசமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆகவே எந்த அளவுக்கு நம் பதிவுகள் மூலமாக பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவருக்கும் நல்லதை கொடுக்க முடியுமோ அதை மட்டும்தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதனால தான் கடல் கடந்து எல்லா தமிழ்வாழ் மக்களும் நம்மளுடைய பதிவுகள் மீது அளவற்ற அன்பும் பண்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வச்சுருக்காங்க. சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விருச்சிக ராசிக்கார நண்பர்களை பொறுத்தளவுக்கு நான் ஒவ்வொரு பதிவை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். அதையும் இப்போ தான் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் எல்லாருக்கும் நல்லவனா வாழ முடியாது. இதை நீங்கள் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் இயற்கை. இதை நீங்கள் நினச்சாலும் மாற்ற முடியாது, யார் நினச்சாலும் மாற்ற முடியாது. சரிங்களா? இங்கே நான் வந்து வேற எங்கேயாவது சில ஆன்லைனில் பதிவுகளில் சில பேர் மற்ற நபர்கள் யாராவது சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஆஹா ஓஹோலாம் நான் சொல்ல மாட்டேன். இருக்கிற எது உண்மையோ அதை தான் நான் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க தலைகீழாக நின்னாலும் எல்லாருக்கும் நல்லவங்களா தெரிய மாட்டீங்க. நீங்கள் நல்லவர்கள் தான், நீங்கள் யோசிக்கிறது சரிதான், நீங்கள் மற்றவங்க நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைக்கிறீங்க தான். ஆனால் உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள் தான் இங்கே நிறைய பேர். அவங்கள்கிட்ட போய் நீங்கள் உங்களை ப்ரூஃப் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் முட்டாளாக போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மைதான் சொல்கிறேன். இங்கே ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் யாருன்னு ப்ரூஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு பத்தாது, இந்த ஒரு ஜென்மம் உங்களுக்கு பத்தாது. ஏன்னா இங்கே ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு, அவங்கவுங்க தேவைக்கு, அவங்கவுங்க சுயநலத்துக்காக நம்மளை நல்லவங்களாகவும் நினைக்கலாம், கெட்டவங்களாகவும் நினைக்கலாம். இங்கே அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாக முடியாது. உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா அதை மட்டும்தான் பார்க்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் மனசாட்சிக்கு பயப்பட்டவர்களாக தான் வாழணும் என்றைக்குமே. மற்றவர்களுக்காக பயப்படக்கூடிய நபரும் நீங்கள் கிடையாது, அது எனக்கு தெரியும். ஆளுமை திறன் கொண்டவர்கள். மற்றவங்க யாருக்காகவும் நம்ம யார்கிட்டையும் நம்ம எதுக்கும் போய் தலை குனிஞ்சு நிற்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க. கௌரவம் அதிகமாக இருக்கும் உங்கள்கிட்ட. எதுக்காகவும் தேவையற்ற நபர்கிட்ட போய் எந்த தேவைக்கும் நம்ம நின்றவே கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட வாழ்கிற நபர் நீங்கள். அப்படிப்பட்ட நபர்கள் அதிக விரோதிகளையும் சம்பாதிச்சிடுறீங்க, அதிக எதிரிகளையாகவும் சம்பாதிச்சிடுறீங்க. நிறைய பேருடைய கண் பார்வைகள் உங்கள் மேலே இருக்கும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்து உடஞ்சு போய் உட்காரக்கூடிய நபராக நீங்கள் இருக்கவே கூடாது. அதுதான் விருச்சிக ராசிக்காரங்க, அதுதான் உங்களுக்கான அடையாளம். இன்னை வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு காரணம் இப்போ நான் சொன்ன அந்த விஷயம்தான். எதற்கும் உடைந்து போகாத ஒரு நபராக தான் நீங்கள் இருக்கணும். அப்படி உடைஞ்சாலும் மீண்டும் உங்களை நீங்களே எடுத்து ஒட்ட வச்சுக்குவீங்க.
என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், அந்த பக்குவம் உங்களிடம் இருக்கு ஐயா. இந்த 2026 வர்றதுக்கு இன்னும் இந்த மாதமும் அடுத்த மாதமும் இருக்கு. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குறவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு பலன்களை சொல்ல தான் போகுது. இந்த 2026 எப்படி இருக்க போகுது, உங்களுடைய தசாபுத்தியில் என்னென்ன கிரகங்களுடைய பலன்கள் தற்பொழுது நடந்துட்டு இருக்கு, உங்களுடைய வாழ்க்கை முறை இந்த சுயஜாதகப்படி எப்படி இருக்குன்றது எல்லாத்தையுமே அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம் தான், சரிங்களா? ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்தில் பிறந்து இறந்தவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே பிறந்ததிலிருந்து இறப்பது வரைக்குமே யோகங்கள் இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எல்லோருக்கும் எல்லா நேரமும் ஃபேவரபுளான டைம் கிடையாது. மாறி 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 வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நேரங்களும் காலங்களும் சில நேரம் சாதகமாக இருக்கும், சில நேரம் பாதகமாக இருக்கும், சில நேரம் சாதகமாக இருக்கும், சில நேரம் பாதகமாக இருக்கும். இப்படி தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அப்போ இந்த 2026 ஆரம்பித்து 2026 முடிகிற வரைக்குமே யோகங்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் சில மாற்றங்கள் இருக்கத்தான் போகுது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதற்கான அந்த கிரகங்கள் ரீதியான பலன்கள் என்னன்றதை நான் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்களுக்காக தான் நான் இப்போ எல்லா ராசிக்காரர்களுக்குமே அந்த கிரகங்கள் ரீதியான பலன்களை விட அதுக்கு முன்னாடி நம்ம போட வேண்டிய பிள்ளையார் சொல்லி என்னன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன், இந்த 2026 நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும், சில நல்ல விஷயங்கள் நடக்கணுங்க, நல்ல மாற்றங்கள் எனக்கு வரணுங்க, நான் இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கிறேங்க, என் லைஃப்பில் அடுத்த மாற்றத்தை என்னால் பார்க்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லா நபர்களுக்கும் நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நபர்களோடையும் சேர்ந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். தனியாக நம்ம மட்டும் விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் இந்த உலகத்தில் கிடையாது. எல்லா ராசிக்காரங்களும் இருக்காங்க, எல்லா மனநிலை கொண்டவர்களும் இருக்காங்க, எல்லா வயதினரும் இருக்காங்க, எல்லா திங்கிங்கில் வேற வேற சிந்தனையில் இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அப்படி எல்லா நபர்களுடைய நடுவில் வாழக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் நினச்ச மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடக்கும்னு நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. நீங்கள் நினச்ச மாதிரி தான் மற்ற நபர்களும் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இருக்கவே மாட்டாங்க. இதற்காக நீங்கள் படக்கூடிய கோபமும் அவசர முடிவுகளும் உங்களுக்கு தான் பாதகமாக முடியும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த அடிப்படையில் விதைக்கக்கூடிய ஒரு விதை என்னன்னா, இங்கே இயற்கையாக சில விஷயங்கள் இருக்குது, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது இயற்கை. இயற்கைக்கு எதிராக மனிதனால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த இயற்கையான விஷயங்கள் என்ன? நம்மை சுற்றி உள்ள நபர்கள், நம்ம வேலைக்காக போய் பார்க்கக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்கள், ஐயா யாராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க ஐயா, உங்கள் வாழ்க்கையில் எப்போ எப்படி வேணுமானாலும் மாறுவாங்க, எப்போ எந்த வார்த்தைகளை வேண்டுமானாலும் பயன்படுத்துவாங்க, எப்போ எதை வேண்டுமானாலும் அவர்கள் நினைப்பார்கள், பேசுவார்கள், செய்வார்கள். அப்போது இங்கே யாரையும் முழுமையாக வாழ்நாள் முழுதும் உங்களால் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. ஐயா இங்கே நம்மளால் நம்ம மனசே கண்ட்ரோலை வச்சுக்க முடியல இங்கே நிறைய பேர்த்தால, அப்புறம் இங்கே மற்றவங்கள கண்ட்ரோலை வச்சுக்கிறது. ஐயா நமக்கான ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்தான் நமக்கு அவைலபிள் இருக்குது. என்னன்னா நம் சிந்தனை, நம் மனசாட்சி, நம் செயல்கள், இது மட்டும்தான் நம்மளை நம்பி இருக்கு. மற்ற யார் விஷயத்தையும் உங்களை நம்பி நீங்கள் அவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் முழுமையாக வருஷ கணக்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியாது. அப்போ நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க நீ 2026 பொறுத்தளவுக்கு நல்லபடியாக அமைச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சில நெளிவு சுழிவுகளை நீங்கள் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா அமைதியாக போக வேண்டிய இடத்துல அமைதியாக போய் ஆகணும். எந்த இடத்துல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணுமோ அந்த இடத்துல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். எந்த இடத்துல நீங்கள் அமைதியாக அந்த எதிர்காலத்திற்கான விஷயத்தை கையில் பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்க முடியுமோ அதை எடுத்தாகணும். ஏன்னா உங்ககிட்ட திடீர்னு வரக்கூடிய அந்த கட்டுக்கடங்காத கோபம், அந்த நேரத்தில் உங்களையும் மீறி வரக்கூடிய சில வார்த்தைகள், இது எல்லாம் உங்களுக்கான எதிர்காலத்திற்கான நல்லதை கிடைக்க விடாம முட்டுக்கட்டையாக நின்றுட்டு இருக்கு. அதற்கு நீங்கள் இனிமேலும் இடம் தரக்கூடாது. வேலை இல்லை, வேலை இல்லைங்க, எனக்கு சம்பாத்தியம் இல்லை, கடன் பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, இன்னும் கல்யாணம் ஆகலை, இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் விருச்சிகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அவர்கள் அதை வென்று அதற்கான அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்றால் அமைதியும் நிதானமும் இந்த ராசிக்காரர்களிடம் நிச்சயம் தேவை. அப்போ 2026 என்னென்ன மாற்றங்கள் வேணும் அப்படின்றத இப்போ நீங்கள் உட்காந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. எனக்கு இந்தந்த விஷயங்கள் நடக்கணும், இந்தந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது. ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து எழுதுங்க. எதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி எழுதுங்க. எழுதுங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் எப்படி சக்தி உள்ளதோ அதே போல் உங்கள் கைகளின் மூலமாக எழுதக்கூடிய அந்த எழுத்துக்களும் இங்கே பிரபஞ்சத்திற்கு பதியப்படுத்தப்படுகிறது, உணர்த்தப்படுகிறது. இப்போது ஒரு பேப்பரில் எழுதுறீங்க. இப்போ இந்த பேப்பரில் நான் இது எழுதுறேன், இப்போ இதை நான் பார்க்குறேன். இந்த பார்த்த இந்த எழுதிய இந்த வார்த்தைகள் இப்போ இங்கே நிரந்தரமாக இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வாசலில் போய் எந்த வீட்டு வாசலில் போய் பார்த்தீங்கன்னாலும் பெரும்பாலும் எழுதியிருப்பாங்க, வாழ்க வளமுடன், இனியாவும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்லாம் நல்ல நல்ல வார்த்தைகளை நம்மளே அந்த வார்த்தைகள் தான் எப்பவுமே பயன்படுத்துகிறோம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். ஏன்னா அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுதும் எழுதும் பொழுதும் அது மீண்டும் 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 இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த யூனிவர்ஸுக்கு உணர்த்தப்பட்டுட்டே இருக்கு. அப்போ அந்த வார்த்தைகளிலிருந்து எழக்கூடிய அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலைகள், இப்போ இந்த வார்த்தைகளிலிருந்தே அந்த அதிர்வலைகள் அப்படியே மேலே எழும்பும். இது நான் ஏதோ சும்மா ஏதோ சொல்கிறேன், மேஜிக் சொல்கிறேன்ட்டுலாம் நினச்சிடாதீங்க. இதுதான் நடைமுறையில் நமக்கே தெரியாமல் இங்கே பலரும் சொல்ல மறந்த சில விஷயங்கள் இதுதான். இதை தெரிந்த சில நபர்கள் தான் தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க, ஒரு சின்ன பொருளுக்கு கூட மரியாதை தருவாங்க. ஏன்னா அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஐயா, இங்கே கடவுள் நம் கையில் கொடுத்த ஒவ்வொரு பொருட்களுக்கும் நம் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் பல காரணங்கள் இருக்கு. இதை நீங்கள் உணரணும். இதை தான் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த தெளிவுகள் தான் உங்களுக்கு தேவை.
நீங்கள் இதை தாண்டி நம்ம என்ன பண்ணிடுறோம், நேராக 14வது கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ண யோசிப்போம். அதை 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 ஆன்சர் பண்ணிவிட்டு நம்ம 1 கோடி வாங்கிட்டு போயிடணும்னு நினைப்போம். படிப்படியாக படிப்படியாக 1 2 3 4ன்னு வர்றப்ப தான் அந்த போட்டியினுடைய அந்த வேல்யூ என்ன நமக்கு தெரியுமே. அதே போல தான் நம்ம வாழ்க்கையும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அனலைஸ் பண்ண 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 இந்த உலகத்தில் நாம் அறியாத ஆச்சரியப்படக்கூடிய பல உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு. இதுக்கு நீங்கள் வந்து விஞ்ஞானியாக மாறணும்னு அவசியம் கிடையாது. இதற்காக நீங்கள் உங்கள் லைஃப்பை விட்டுட்டு ஆராய்ச்சி போய் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. நம்ம லைஃபுக்கான விஷயங்களை, நம்ம லைஃப்பில் நடந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு இந்த வாழ்க்கை என்னன்றது தெளிவாக தெரிஞ்சிடும். எதை நோக்கி போயிட்டுருக்குறோம், எங்கே இருக்கணும், யார் கூட பேசணும், யார்கிட்டருந்தெல்லாம் நம்ம தள்ளி நிற்கணும், இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஐயா, மனிதர்கள் எல்லோரும் சமந்தான், யாரும் மேலே கீழெல்லாம் கிடையாது. ஆனால் சிந்தனைகளை பொறுத்து, செயல்களை பொறுத்து சில நபர்களிடமிருந்து நம்ம விலகி தான் இருந்தாகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா சில நபர்கள் நம்ம போய் அவங்க கூட பக்கத்துல நின்னா அவங்க பண்ணக்கூடிய சில தேவையற்ற விஷயங்கள்ல நம்மளையும் இழுத்துட்டுருவாங்க. கவனமாக இருக்க வேண்டியது மனிதர்களிடமும் தான். ஆகவே விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் இனி 2026 நல்லபடியான மாற்றங்கள் அமைய வேண்டும் என்றால் உங்கள் மனதை தெளிவுபடுத்துங்க. ஒரு ஒயிட் ஷீட்டில் எடுத்து என்னென்ன தேவை, அடுத்த வருஷத்தில் என்னென்ன நடக்கணுன்ற நியாயமான கோரிக்கைகளை எழுதுங்க. அதற்கான எந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டும், அதற்கான தேடல் என்ன தேவை, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி அடையும் வரை நீங்கள் ஆன்லைனில் தேவையற்ற எந்த பதிவுகளையுமே பார்க்காதீங்க. நிஜமாக தான் நான் சொல்கிறேன். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இதை நான் ப்ராக்டிக்கலாகவே சொல்கிறேன், இதை நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் தினமும் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதர்ச்சியாக ஃபோன் எடுப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கலான்ட்டு போய் சும்மா ஒரு ஏதோ ஒரு பயனுள்ள விஷயத்தை தேடுறதுக்காக தான் போயிருப்பீங்க. ஆனால் அதை பார்த்து முடித்து அடுத்து அதை அப்படி ஸ்க்ரோல் பண்ணும்போது வரக்கூடிய அடுத்தடுத்த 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 பதிவுகள் உங்களை ஒரு மணி நேரமாக தான் அந்த மொபைலை பார்க்க வச்சிரும். இதுக்காக தான் நான் சொல்கிறேன், இங்கே வந்து நம்மளை அடிக்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி அப்படியே காத்துட்டு இருக்குது. கண்ணில் விளக்கண்ணை விட்டுட்டு காத்துட்ருக்கு நம்மளை அடிக்ட் பண்ணுறதுக்கு. புரியுதுங்களா? அப்போ அதுக்கெல்லாம் எந்த மணி அதுக்கு தாங்க நிறைய பேர் இடம் கொடுத்து அதுக்கான நேரத்தை கொடுத்து தாங்க இங்கே நிறைய பேர் தன் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க, தெரியுங்களா? ஐயா, இது நம்ம வந்து நம்ம மேலோட்டமாக ராசி பலன் தெரிஞ்சுக்கிட்டு ஜாதக பலன் தெரிஞ்சுக்கிறத மட்டும்தான் நம்ம ஆர்வமாக இருக்கோம். அதையும் தெரிஞ்சுக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதை தாண்டி ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்பில் என்ன நடக்குதுன்றதையும் நீங்கள் ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். நான் அதனால தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்டலாம் கூட நம்ம இதுக்கு முன்னாடி அதுதான் சொன்னோம். என்னன்னா, ஐயா உங்களுடைய ஜாதகம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல அமைப்புகள் இருந்துட்டால் மட்டும் போதாது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த நல்ல சிந்தனைகள் இருக்கணும்.
எல்லாருக்குமே அந்த நல்ல எதிர்காலத்துக்கான எண்ணங்களை நம்ம விதைக்கணும், வேற வழி இல்லை. அவங்களுக்கு நம்ம தான் எடுத்து சொல்லி ஆகணும். ஒரு குடும்பத்தில் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயதான 60, 70, 80 வயதான தம்பதியினர் வரைக்கும் எல்லாருடைய மனசுல அந்த குடும்பத்தின் மீது, அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும். அவங்க ஆழமா அந்த உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னுடைய சிந்தனையால, என்னுடைய செயலால, என்னுடைய அடுத்த கட்ட நகர்வால நம் குடும்பத்திற்கு, நம் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கோ தன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சிக்கோ எந்த தீங்கும் வராதுன்ற உறுதிமொழி இங்க ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். எடுத்தாதான் அந்த குடும்பம் அடுத்த நிலைமைக்கு மாறும். ஏன்னா இங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, போறாங்க, அவங்க ஜாதகத்தை கொடுக்குறாங்க, பாக்குறாங்க, நல்லா இருக்கா, ஓகேப்பா, நல்லா இருந்தா சூப்பர்ட்டு போயிடுறாங்க. அந்த எண்ணம், அந்த சிந்தனை, அந்த வைப்ரேஷன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களிடமும் இருக்கணும். இல்லைன்னாலும் நம்ம தான் எடுத்து உரைக்கணும், கேட்கலினாலும் திரும்ப திரும்ப சொல்லணும், அதற்கான வேல்யூ என்னன்னு புரிய வைக்கணும். இதையெல்லாம் எந்த ஒரு மனிதன் தெரிந்து கொள்கிறானோ, எந்த ஒரு மனிதன் அறிந்து கொள்கிறானோ, அவன் தன்னையும் சீர்படுத்திக் கொள்வான், தன் குடும்பத்தையும் சீர்படுத்திக் கொள்வான். நினைத்த இடத்தை அற்புதமாக அடைந்து எதிர்காலத்திற்கான தன் தலைமுறையினை சிறப்பாக தயார் செய்வான். அந்த குடும்பம் தான் அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை பண்றவங்களே நிறைய பேர் இருக்காங்க இப்போ. அதனால தான் நான் இதெல்லாம் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்கேயோ எவனோ உட்காந்து இந்த வீடியோக்கு லைக் வரணும், ஷேர் வரணுன்றதுக்காக சொல்கிறான்னு நினச்சிடாதீங்க. இப்படி கடவுள் நமக்கு சில நபர்கள் மூலமாக, சில சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் மூலமாக சில விஷயங்களை நம்ம காதுக்கு அனுப்புவார். அதுதான் கடவுளுடைய அருள். அதுதான் நமக்கு கடவுளுடைய அருள் இருக்கிறதுக்கான சிம்டமே. அதை புரிஞ்சுக்காம, அதை கேட்காம, அதை அனாவசியப்படுத்தி இவன் என்னமோ உளறிட்டு இருக்கிறான் போடான்ட்டு கடந்து போனவர்கள் தான் எதிர்காலத்தில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிப்பவர்களாக இருக்காங்க. அதனால தான் உங்கள் காதில் படக்கூடிய, உங்கள் கண்ணில் படக்கூடிய எந்த விஷயத்தையும் அலட்சியமாக பார்க்காதீங்க. அது ஏதோ அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறிகள். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்ளலாம். ஆகவே விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, 2026 உங்களுக்கான வருடமாக இருக்கணும், இருக்க வைக்கணும். நீங்கள் அதற்கான சிந்தனைகளை நீங்கள் விதைக்கணும். உங்களுடைய சுயஜாதத்தில் எத்தனை 1008 குறைகள் கூட இருக்கட்டும், அங்கே உங்களுக்கு நேரம் சரியில்லாமல் கூட இருக்கட்டும், ஆனால் ஒரு நல்ல மனிதனா, நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனா நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சி நீங்கள் எடுத்தே தீரணுங்க. அதுதாங்க உங்கள் கடமை. அதுதான் இந்த கடவுள். அதுக்காக தான் உங்களை கடவுள் இந்த உலகத்தில் படைச்சிருக்காரு. அந்த கடவுள் உங்களுக்கான தலைவிதியை கொஞ்சம் குறைபாடுகளோட எழுதி இருந்தாலும் அதை எதிர்த்து நல்லதை பெறுவதற்கான விதியை மதியால் வெல்வதற்கான நல்லதை முயற்சிக்கக்கூடிய ஒரு மனிதனாய் வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. இங்கே சும்மா உக்காந்தவங்களாம் லிஸ்ட்லே கிடையாது. முயற்சி எடுத்து தோல்வி, முயற்சி எடுக்கிறவங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. அவங்க அடையிறது தோல்வியே கிடையாது. தோல்வின்ற வார்த்தையே இல்லை முயற்சி எடுக்கிறவங்களுக்கு. அது பாடம், அது படிக்கட்டுக்கள். அவங்க வாழ்க்கையில முயற்சி எடுத்து நினைச்சது கிடைக்கலைன்னா அது தோல்வி கிடையாது, படிக்கட்டு. அந்த படிக்கட்டு ஏற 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 அவங்க எந்த அளவுக்கு கால் வலிக்கு அந்த படிக்கட்டுகளை ஏறுறாங்களோ அதை இந்த கடவுளும் பிரபஞ்சமும் பார்த்து உங்களுக்கு ஒரு படிக்கட்டில் அப்படியே உங்களை நிற்க வச்சு உங்கள் முன்னாடி ஒரு லிஃப்ட்டை கொடுத்துரும். அந்த லிஃப்ட்டில் ஏறி நீங்கள் சல்லுன்னு 100வது மாடிக்கு போயிடுவீங்க. அப்போ தான் நீங்கள் நினைப்பீங்க, எப்பா 2 மாடி ஏறுறதே நான் என்னென்னு எவ்வளவோ கஷ்டம் நினச்சி நான் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை பார்க்காம நான் ஏறினேன். ஆனால் என்னுடைய இந்த கஷ்டத்தை பார்த்துட்டு கடவுள் எனக்கு இன்னைக்கு ஒரே செகண்டில் 100வது மாடிக்கு போகிறதுக்கான லிஃப்ட்டை கொடுத்துட்டாரு. இதுதான் லைஃப்பில் நடக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு, நல்லதை நோக்கி கஷ்டப்படுறவங்களுக்கு, நல்லதை எதிர்பார்த்து ஆழமான நம்பிக்கையோட போராடுறவங்களுக்கு இதுதான் நடக்கும். கடவுள் நிச்சயமாக ஒரு நல்லதை கையில் கொடுப்பார். அந்த நம்பிக்கையோட வாழுங்க. இந்த பதிவை எல்லா விருச்சிக ராசிக்காரருங்க ஷேர் பண்ணுங்க. எப்போதும் நம்ம பதிவுகளோட இணைந்திருங்க. பேசக்கூடியது இந்த வார்த்தைகள் யாவும் உங்கள் மனசாட்சியின் குரல் தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.